பண்ணால் கஸ்டமர்ஸ் ஃப்ரம் மும்பை. ஸோ நம்மகிட்ட ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய கஸ்டமர் ஃப்ரம் மும்பையிலிருந்து. ஸோ இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 லிட்டர் வந்து GIBBERELLIC ACID அந்த ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பேக் பண்ணி அவங்களுக்கு டெலிவரி பண்ணுறதுக்கான ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ வந்து நம்ம பேக் பண்ணக்கூடிய வீடியோ தான். ஸோ அவங்க என்ன ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா <clears throat> GIBBERELLIC acid 0.01% L. So இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு PGR plant growth regulator. ஆக்சுவலாக இது இதோட பேக்கிங் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 500 ml. So நம்ம வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு என்ன ப்ரைஸுக்கு நம்ம இப்போ கோட் பண்ணி கொடுத்துருக்கோன்னா MRP வந்து 500 கொடுத்துருக்காங்க. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 269க்கு வந்து இந்த 500 ml கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்குமே இந்த GIBBERELLIC acid 500 ml sizes வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்முடைய வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்களுமே வாங்கிக்கலாம். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் நம்முடைய மலர் என்டர்பிரைஸ் ஷாப்போட இன்னொரு ப்ராடக்டை தொடர்ந்து பார்க்கலாம். Thank you.